தை மாத மேகமென தவழ்ந்தாடும் பூங்கொடியே, கையோடு நீ இணைந்தால் கற்பனைகள் ஊறுமடி. தை மாத மேகமென தவழ்ந்தாடும் பூங்கொடியே, கையோடு நீ இணைந்தால் கற்பனைகள் ஊறுமடி. முக்காடு நீக்கியுந்தன் முகநிலவை பார்த்த பின்பு, முக்காடு நீக்கியுந்தன் முகநிலவை பார்த்த பின்பு, எக்காடு வந்தாலும் ஏக்கமெனக்கில்லையடி, எக்காடு வந்தாலும் ஏக்கமெனக்கில்லையடி. பொங்கு தடந்தோளில் புல்லரித்து வீழ்ந்து விட்டால், பொங்கு தடந்தோளில் புல்லரித்து வீழ்ந்து விட்டால், தங்கு தடை இல்லாமல் தமிழ் கவிதை ஊறுமடி, தங்கு தடை இல்லாமல் தமிழ் கவிதை ஊறுமடி. பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால், பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால், சாக்காடு வந்தாலும் சாக்காடு வந்தாலும் சஞ்சலமேன் கூடுமடி, சஞ்சலமேன் கூடுமடி. பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகுமடி. பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகுமடி. செவ்வாயில் ஓர் நிமிடம் ஜீவனுற பாய்ந்து விட்டால், செவ்வாயில் ஓர் நிமிடம் ஜீவனுற பாய்ந்து விட்டால், தெவ்வாதி தேவருக்கும் தேராத இன்பமடி, தெவ்வாதி தேவருக்கும் தேராத இன்பமடி. கல்வாழை இலைகளென கனிந்திருக்கும் கண்ணமெல்லாம், கல்வாழை இலைகளென கனிந்திருக்கும் கண்ணமெல்லாம், கொள்வாழை போலெழுந்து, கொள்வாழை போலெழுந்து கொடுக்கத்தான் அழைக்குமடி, கொடுக்கத்தான் அழைக்குமடி. மந்திரத்தில் கட்டுண்ட மாயோன் போலனது, மந்திரத்தில் கட்டுண்ட மாயோன் போலனது, சந்தனத்து மார்பினில் நீ, சந்தனத்து மார்பினில் நீ சாய்ந்தாலே போதுமடி, சாய்ந்தாலே போதுமடி.